அனைவருக்கும் என் இனிய காலை வணக்கம். அம்மையப்பன் அருளாசிகளால் இன்றைய நாள் உங்களுக்கு இனிதான நாளாக அமையட்டும். நினைத்தாலே முக்தி தரும் அண்ணாமலையாரின் அடிக்கமலம் என்றும் போற்றி பணிவோமாக. நம் பாவங்களையெல்லாம் போக்கும் பரமனது திருவடியை என்றும் நம் மனதில் நினைத்து அவரது துதி பாடி மகிழ்வோமாக. தன்னை எண்ணுவோர்க்கும் எண்ணாதவோர்க்கும் அனைத்து ஜீவராசிகளுக்கும் படியளக்கும் நாயகன் நம் பரமசிவன். அவரை என்றும் மறவாது சிந்தையில் நிலைநிறுத்தி உலகம் உய்விக்கும் ஐந்தெழுத்து மந்திரமாகிய நமசிவாய என்ற மந்திரத்தை என்றும் நம் நாவால் உரைப்போமாக. சிவாய நம. திருச்சிற்றம்பலம். சிவ சிவ என்கிலர் தீவினையாளர், சிவ சிவ என்றிட தீவினை மாளும். சிவ சிவ என்றிட தேவரும் ஆவார், சிவ சிவ என்றிட சிவகதிதானே. சிவமே தவம், அதுவே நம் அனைவரின் வாழ்விலும் ஓர் வரமும் ஆகும். ஆம், சிவாய நமக என்று கூறும் பொழுதே ஐயனது அருளுக்கு நாம் பாத்திரமாகின்றோம். நிச்சயம் சிவாய நம என்று உரைப்போர்க்கு அபாயம் ஓர் நாளும் ஓர் பொழுதும் கிடையாது. என்றும் நம் உடனிருந்து நம்மை காக்கும் காவலனாக நம் இறைவன் எப்பொழுதும் இருப்பாராக. சிவாய நம. திருச்சிற்றம்பலம்.